வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம இல்லங்களில் நவராத்திரி அப்படின்ற சீரீஸ்ல வந்து நம்ம ஒரு மாமி வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அவங்க வீட்டுல என்னென்ன இருக்கு கொலு பொம்மைகள், அவங்க எப்படி வந்து ஃபாலோ பண்றாங்க நவராத்திரி, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
சம்பகாசோக புன்னாக சௌகந்திகலசத்கசா குருவிந்தமணிஸ்ரேணி கணத்கோடீரமண்டி சக்திः குண்டலினி விசதந்துதனீயசி பவானி பாவனாகம்யா பவாரண்யகுடாரிகா பத்ரப்ரியா பத்ரமூர்த்தி பக்த சௌபாக்யதாயினி பக்திப்ரியா பக்திகம்யா பக்திவஷ்யா பயாபகா சாம்பவி.
வணக்கம், நான் லதா, வேங்கடமங்கலம் எங்க ஊரு. சின்ன வயசுல இருந்தே வச்சுட்டு இருக்கோம். மாமியார் ஆத்துல வந்து முப்பது வருஷமா கொலு வச்சுட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமா பொம்மை ஏத்தி ஏத்தி இப்போ ஒரு கொஞ்சம் ஓரளவு பெருசாவே கொலு வச்சிருக்கோம். அடுத்த வருஷம் என்ன வைக்கணுங்கிற ஆர்வத்திலேயே புதுசு புதுசா வாங்கிட்டு இருக்கோம்.
சர்வசக்தி ஜெய துர்கா ரக்ஷ ரக்ஷ ஜெய கண்பவளவளே காப்பவளவளே அழிப்பவளவளே சக்தி அபயம் என்றவளை சரண் புகுந்தாளே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயம் அளிப்பவள் அம்பிகை பைரவி சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி திருவருள் தருவாள் தேவி.
இதுதான் எங்க வீட்டு கலசம். நாங்க கலசம் வைக்கிற பழக்கம் இருக்கு. ஒவ்வொரு வீட்டுல ப பழக்கம் இருக்கும், இருக்கிறவங்க வைப்பாங்க, இல்லாதவங்க அது இல்லாம கூட பண்ணிக்கலாம். அதனால ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை. எங்க வீட்டுல வைக்கிற பழக்கம் இருக்கிறதுனால கலசம் வச்சிருக்கோம். கலசத்துல சொம்புல வந்து அரிசி போட்டிருக்கேன், மஞ்சள் போட்டிருக்கேன், பைசா போட்டிருக்கேன், சும்மா ஏதோ ஒரு காயின் மட்டும் போட்டிருக்கேன். தேங்காய் வச்சு மாவிளை கொத்து வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதுதான் கலசம். ஆஹ் மத்தபடி ஒவ்வொரு படியா நான் சொல்லிட்டு வரேன். நம்ம வீட்டுல ஃபர்ஸ்ட் படியில வந்து ராமலட்சுமணர் அவர் ஆஞ்சநேயர் இருக்காரு. அடுத்தது வந்து ராஜராஜேஸ்வரி, அன்னபூர்ணி அண்ட் மாரியம்மன் வாலா இருக்காங்க. மூணாவது படியில பாண்டுரங்கா இருக்கார், ராதாகிருஷ்ணா, குச்சேலா ஃப்ரெண்டு இவங்க இருக்காங்க. இதுல வந்து இந்த மரப்பாச்சி பொம்மை ரொம்ப விசேஷம் பண்றது, வைக்கிறது கொலுல, அதுதான் ரொம்ப முக்கியமானதும் கூட. ஆஹ் கீழே வந்து தசாவதாரம், கீழே வந்து அதுக்கு கீழே வந்து பன்னெண்டு ஆழ்வார் பாகவதாலோட ராமானுஜரோட சேர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கீழே வந்து ராகவேந்திரா, பழனி கோயில் வச்சிருக்கேன், சரஸ்வதி வச்சிருக்கேன். சோ இங்க வந்து இதெல்லாமே பழைய பொம்மை. ஃபர்ஸ்ட் வந்து அஷ்டலட்சுமி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் எங்கிட்ட இருக்கிற பொம்மை எல்லாமே அப்படியே கலெக்டிவா ஒவ்வொரு படியிலையுமா வச்சிருக்கேன் நானு. கீழே வந்து அஷ்டலிங்கம் அண்ட் காவேரியோட பிறப்பு, உரியடி இதெல்லாமே இங்க வச்சிருக்கேன் நானு. இங்க உலகளந்த பெருமாள் வச்சிருக்கேன்.
இங்க வந்து கல்யாண செட்டு, இது வந்து கல்யாண செட்டு. இது வந்து செட்டியார், இது அது ஒரு பழக்கம், கடை மாதிரி வச்சு பண்றது ஆரம்பத்துல இருந்தே பண்ணுவோம். என் பசங்க எல்லாம் இருந்தா பார்க் மாதிரி பண்ணி அதுல நிறைய எல்லாம் பண்ணிட்டு இருப்பா. பசங்க எல்லாம் இப்ப வெளியில இருக்காங்க, யாரும் இதுல இல்ல, கூட இல்ல. சோ அதனால இது பண்ணல. இது வந்து முளைப்பாரி மாதிரி போடுவோம், அது அமாவாசை நைட்டு போடுவோம். இது முடியறதுக்குள்ள நல்லா பெருசா வளர்ந்து செடி மாதிரி வந்துரும். இது எங்க குடும்பத்துல பழக்கம் இருக்கு. பழக்கம் இருக்கிறவா பண்ணலாம், இல்லாதவா பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. சோ இதுல வந்து கிருஷ்ணர், இது இது ரொம்ப நாளா வச்சுட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு வச்சுட்டு இருக்கோம். இது வந்து ஆஹ் கார்த்திகை பெண்கள் சரவண பொய்கை வச்சிருக்கோம். இது வந்து பிரம்மோற்சவம். இது பத்து வருஷமாவே இருக்கு எங்கிட்ட. இது எல்லா பத்து இதுவும் இருக்கு. திருப்பதியில நடக்கிற எல்லா ஆஹ் வாகனங்களுமே இதுல இருக்கு. சேஷ வாகனம், கருட வாகனம் எல்லாமே வச்சிருக்கோம். மேல பொது அஷ்டலட்சுமி இது வச்சிருக்கேன். அதுக்கு மேல இருக்கிறது பிள்ளையார், சரஸ்வதி, லட்சுமி, ஹயக்ரீவர், ஆஞ்சநேயர், நரசிம்மர் எல்லாம் வச்சிருக்கோம். இது இந்த வருஷம் வச்சிருக்கோம் நாங்க கலசத்திலேயே அம்பாள் மாதிரி பண்ணி பண்ணியிருக்கோம். சோ இதுதான் எங்க ஆத்து கொலு. இன்னைக்கு எங்க ஆத்துல கொலுவுக்கு நான் எல்லாரையும் கூப்பிட்டிருக்கேன். அவளுக்கெல்லாம் நைவேத்தியம் பண்ணி அவளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு வெத்தலை பாக்கு கொடுத்து அனுப்புறேன். இது வந்து அவ விருப்பம் தான், யாருக்கு என்ன எப்படி பண்ண முடியுமோ அப்படி பண்ணிக்கலாம். இது மேண்டேட்டரி எல்லாம் கிடையாது. பட் என்னோட விருப்பம் நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டு வெத்தலை பாக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது. அதை நான் இன்னைக்கு இங்க அம்பா இந்த கொலு மூலமா என்னால பண்ண முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷம்.
वदनस्मर माङ्गल्य गृहतोरणशिल्लिका वक्त्रलक्ष्मी परिभाव शरन्मीनावलोचना नवसम्भव पुष्पावनासा दण्डविराजिता ताराकान्ति तिरस्कारि नासाभरणभासुरा कदम्ब मञ्जरी क्लुप्त कर्णपूर मनोहरा श्रीमद्वाग्भवकूटैकस्वरूपमुखपङ्कजा शक्तिकूटैकदापन्न खड्यदोपागधारिणि मूलमन्त्रात्मिका मूलकूटत्रयकलेबरा कुलामृतैकरसिका कुलसङ्केतपालिनी कुलाङ्गना कुलानस्था कौलिनी कुलयोगिनी।
இன்னைக்கு இந்த மாதிரி எனக்கு வெத்தலை பாக்கு கொடுக்கறதுக்கும் அம்பாளோட அனுகிரகம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி எல்லாருக்கும் அந்த இது கிடைக்கணும் அப்படின்னு நான் அம்பாளை வேண்டிக்கிறேன்.
இந்த ஊருக்கு நான் வந்து இருபது வருஷம் ஆகுது. இவங்க பழக்கம் பத்து வருஷமா இவங்க எனக்கு பழக்கம். பத்து வருஷமா ஒவ்வொரு நவராத்திரிக்கும் கொலுவுக்கு கூப்பிடுறாங்க, நாங்க வந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் புது புது பொம்மைங்களை சேர்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
இந்த வீடியோ மூலமா எங்க வீட்டுல இருக்கிற கொலு பொம்மைகள் எல்லாரோட ஆசீர்வாதத்தினாலேயும் அம்பாளோட ஆசீர்வாதத்தினாலேயும் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். எல்லா இதையும் இந்த கொலுவை பார்த்து எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வாங்கோ. நீங்களும் உங்க வீட்டுல வச்சு என்கிற இது பண்ணலாம். ஒரு நாலு பொம்மையாவது ஒவ்வொரு வருஷமா வச்சுட்டே வரலாம். உங்க விருப்பம் தான், அது யார் வேணா வைக்கலாம், இவங்க தான் வைக்கணும் அவங்க தான் வைக்கணும் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இருந்தா மட்டும் போதும். நவராத்திரி ஒன்பது நாள்லயே யாரையாவது கூப்பிட்டு வெத்தலை பாக்கு லேடிஸுக்கு சுமங்கலிகளுக்கு வெத்தலை பாக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதுதான் இந்த இதோட தாத்பரியமும் கூட. சோ நீங்க வந்து இது ஸ்டார்ட் பண்ணலாம், யாரு வேணா ஸ்டார்ட் பண்ணலாம், பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.